எதிரிகள் அது விஷயமா பார்ப்போம். அப்புறம் விருத்தி அடைய தொழில் விருத்தியை பற்றி பார்ப்போம். எல்லா தொழில்லையுமே ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னா நமக்கு எதிரி சத்ரு உருவாத்தையும் மறைச்சிடலாம். மறைச்சி கட்டி அதை நம்மளுடைய வியாபார ஸ்தலத்தில் எங்கே வெளியில் தொங்க விடலாம், கல்லால் வச்சுக்கலாம், இல்லை எந்த மாதிரி வேணாலும் வச்சுக்கலாம். அந்த இடத்துக்கு நம்மகிட்ட நெருங்காமல் இருக்கிறதுக்கு, போட்டி பொறாமைகள் இல்லாமல் இருக்கிறதுக்கு, போட்டி பொறாமை இருக்கும் எல்லா வேலையிலையுமே, நமக்கு அதிகமாக பாதிக்காத மாதிரி நமக்கு வந்து கடாட்சம் வந்துட்டாலுமே வியாபாரம் பெருகும். வியாபாரம் பெருகுனா பணம் வரும். பணம் வந்தால் நமக்கு என்ன தேவையோ நம்ம சேர்த்து நல்லா நூலால் கட்டி வச்சோம்னாலுமே போதும், வியாபார விருத்தி ரொம்ப பலமாக இருக்கும். என்னன்னா இந்த இதை காசு கொடுத்து வாங்கியும் பண்ணலாம். காசு கொடுக்காம அது கிடைச்சதுன்னா அது வந்து நமக்கு வந்து ஒரு லாபம், லக்கு.
வாழ்க நலம். ஓம் க்ளீம் காமாக்யா ஐஸ்வர்ய தேவியே நமோ நமஹ.
வணக்கம், வாழ்க நலம். எதிரிகள் அது விஷயமா பார்ப்போம். அப்புறம் விருத்தி அடைய தொழில் விருத்தியை பற்றி பார்ப்போம். எல்லா தொழில்லையுமே ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னா நமக்கு எதிரி சத்ரு உருவாயிடுவாங்க. நம்ம நமக்கு ஆப்போசிட்டாக ஒருத்தர் செயல்படுவாங்க, நம்ம வளரக்கூடாதுன்னு முடிவு பண்ணுவாங்க. இந்த மாதிரிலாம் இருக்குது வியாபாரத்தில். அப்படி பார்க்கும்போது ஒரு நாலஞ்சு சின்ன சின்ன பரிகாரங்கள், எளிமையான பரிகாரங்களை பற்றி யோசிக்கலாம். கருந்துளசி. இந்த கருந்துளசி இருந்தது அப்படின்னா நம்ம அதை வச்சு நம்ம சத்ருக்களை சாந்தப்படுத்தலாம். அதாவது நம்மக்கிட்ட நம்மக்கிட்ட வராத அளவுக்கு பண்ணலாம். என்ன பிரச்சனைன்னா அந்த கருந்துளசி நிறைய இடத்துல கிடைக்காது. பொதுவான துளசி கிடக்கும். சகப்பு துளசின்னு ஒன்று இருக்குது, அது இன்னும் சில பலம் உண்டு. கருந்துளசி அப்படின்றது அதிகமாக கிடைக்காது. கிடைக்கிது அப்படின்னா பிளான்ட்டில் கிடைக்கும், சராசரியாக கிடைக்காது. அப்படி கிடைக்குது அப்படின்னா என்ன பண்ணணும்னா அதை அதை கொண்டு வந்து அந்த மேலே இருக்கிற செடி, அதாவது அந்த கிளைகளெல்லாம் வந்து வெட்டி எடுக்கணும். வெட்டினா கத்தி கத்திரி படக்கூடாது. கருங்கல்லாலேயே ரெண்டு கல்லால் அப்படி நசுக்கி அதை எடுத்துடணும். ஏன்னா இரும்பு பட்டால் அதோடைய வேல்யூ குறைஞ்சிடும். அதனால் அதை எடுத்துகிட்டு இந்த வேர் இருக்கு இல்லையா, இந்த வேரை மட்டும் என்ன பண்ணணும், முதல்ல கோமியத்தில் நல்லா அலம்பிட்டு அதுக்கு அதுக்கப்புறமா தண்ணியில் அலம்பி பன்னீரில் அலம்பி பாலில் ஒரு ஒரு மணி நேரம் முக்க வச்சு விட்டு அதுக்கப்புறம் அதை எடுக்கணும். எடுத்துட்டு என்ன பண்ணணும், மஞ்சள் நூலும் சிகப்பு நூலையும் சேர்த்து அதில் சுற்றி கட்டணும். எது அந்த வேரில் பூரா அந்த வேரே தெரியாத அளவுக்கு மஞ்சளும் சிகப்பு நூலும். இது நம்ம கலர் நூல் கிடைக்குது. அப்படி இல்லைன்னா இந்த உள்ளன் நூல்னு சொல்லுவாங்க, அது உள்ளன் பின்னுறது, அந்த நூலை கூட வச்சு பூராத்தையும் மறைச்சிடலாம். மறைச்சி கட்டி அதை நம்மளுடைய வியாபார ஸ்தலத்தில் எங்கே வெளியில் தொங்க விடலாம், கல்லால் வச்சுக்கலாம், இல்லை எந்த மாதிரி வேணாலும் வச்சுக்கலாம். அந்த இடத்துக்குள்ளே இருந்தால் சத்ரு வந்து சாந்தி ஆவாங்க, சத்ருடைய வீரியம் குறைஞ்சிரும். இல்லை எனக்கு அந்த கருந்துளசி பெருசாக கிடைக்கல அப்படின்னா அதுக்கு மாற்றாக நம்ம என்ன பண்ணலாம்னா இந்த வசம்புன்னு ஒன்று சொல்லுவாங்க, நாட்டு மருந்து கடையில் ஈஸியாக கிடைக்கும். அந்த வசம்பை வச்சு நிறைய வேலை செய்யலாம்.
பண வரவு கூட அதுலேருந்து விஷயம் இருக்குது. நம்ம வந்து இப்போ இந்த விஷயத்துக்கு சத்ருக்காக பண்ணுறோம் அப்படின்னா அதுவும் ஒரு ஆணி இல்லை ஒரு ஊசி, இந்த ரெண்டுத்தையும் என்ன பண்ணால் அந்த வசம்போட வச்சு கட்டணும். கட்டிட்டு வசம்போடையே ஏதாவது ஒரு மொனை முனையை வந்து நம்ம கொளுத்திடணும். கொளுத்தினா அந்த தீஞ்சு போகணும், வேற ஒன்றும் பண்ண வேண்டாம். லைட்டாக தீஞ்சு ஒரு கற்பூரம் கா ஏற்றிட்டு அதில் காட்டினா கூட போதும். ஒரு முனையை தீச்சிட்டு இந்த ரெண்டுத்தையும் நூலை போட்டு கட்டி அதையும் இதே மாதிரி சத்ருக்கு பயன்படுத்தலாம். இந்த ரெண்டு விஷயம் ரொம்ப ஈஸி. மூணாவதாக இருக்குது கரு வெத்தலைன்னு ஒரு வெத்தலை. அதுவும் வந்து பெரிய கடைகளில், பெரிய வெத்தலை கடைகளில் கிடைக்கும். அதுவும் பொ புயலை, அதாவது நீட்டு புயலைன்னு சொல்லுவாங்க அதை. அதுவும் வழக்கமாக கிடைக்கிறது தான் அது. அந்த ரெண்டுத்தையுமே வச்சு அதோடு சேர்த்து இரும்பாலான ஆணி, ஊசி இல்லை இரும்பு ஆணி, அந்த ஆணி ஒரு மூணு மூணு ஆணியை வச்சு இதே மாதிரி நூலில் கட்டிட்டு அதில் வெள்ளருக்கு கயிறு, வெள்ளருக்கு நாருன்னு சொல்லுவோம். அது கிடைக்கலன்னா நாட்டு மருந்துகளில் கிடைக்கும். அருணா கயிறு, குழந்தைங்க அருணா கயிறு கட்டுறதுனா அது தருவாங்க. அதெல்லாம் ஒரு முப்பது ஐம்பது ரூபாய்க்குள்ளே தான். அதையும் வாங்கி அதில் கட்டி நம்ம தொழில் செய்கிற இடத்துல வச்சுக்கணும்னா சத்ரு சாந்தி. அதில் வந்து சத்ரு வந்து நமக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கும். இந்த மூணுமே சத்ருவை சாந்திப்படுத்தக்கூடிய, அதாவது சத்ரு நம்மகிட்ட நெருங்காமல் இருக்கிறதுக்கு, போட்டி பொறாமைகள் இல்லாமல் இருக்கிறதுக்கு, போட்டி பொறாமை இருக்கும் எல்லா வேலையிலையுமே, நமக்கு அதிகமாக பாதிக்காத மாதிரி இது எல்லாமே நம்ம செய்யலாம். அதுக்கு அதையும் தாண்டி இன்னும் இருக்குது கொப்பரை தேங்காய் இல்லையா? அந்த கொப்பரை தேங்காவை வாங்கி அதை வந்து தீக்கணும். கற்பூரத்தில் காட்டி தீச்சிடணும். கொஞ்சம் அங்கங்கே சுட்டு சுட்டு எடுக்கணும். முழுசாக உடைக்கக்கூடாது, திறக்கக்கூடாது. முழுசாக அங்கங்கே தீச்சு தீச்சு விடணும். அதை கற்பூரத்தை காட்டியே தீக்கணும். தீச்சிங்க அப்படின்னா அது ஒரு மாதிரி எரிஞ்சும் எரியாமையும் அப்படி இருக்கும். அதை எடுத்து பூரா பால் மாதிரி இருக்கும் அது பார்க்கறதுக்கு. அதை எடுத்து வெறும் சிகப்பு நூலை மட்டும் வச்சு பூரா சுற்றி மறைச்சிடணும். அதை பூரா மறைச்சோம்னா உதாரணத்துக்கு நமக்கு நூல் கண்டு மாதிரி இருக்கும் அது. இப்போ ஃபுல்லாக மறைச்சிட்டோம்னா அதை பூரா மறைச்சிட்டு அதுக்கப்புறம் குங்குமத்தை கரைச்சி, ஏற்கனவே சொன்ன மாதிரி அது ஒரு பேஸ்ட்டு பதத்தில் கரைச்சி அதை பூரா தடவிட்டு அதில் ஒரு பொட்டை வச்சு வச்சிட்டோம்னாலும் சத்ருவை வந்து அது கிட்ட சேர்க்காது. இதெல்லாம் சின்ன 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 விஷயந்தான், பெரிய செலவில்லை, எல்லாராலையும் செய்ய முடியும். இதெல்லாம் வந்து சத்ரு போயிடும். இதுக்கப்புறம் வியாபார விருத்தி அடையணும். நமக்கு நல்லா பணம் பொருள் செல்வங்கள் சேரணும்.
லாபம்.
நமக்கு அதில் இப்போ மெயினாக வந்து வியாபாரம் வந்து நல்லா இருக்கணும். அப்போ தானே பணம் பொருள்லாம் சேரும், வியாபாரம் பெருகும் அப்படின்னு பார்த்தலாம் பார்க்கலாம். அப்படின்னா இதில் நாய் உருவி செடி அப்படின்ட்டு சொல்லிட்டு எல்லா இடத்துலையுமே முளைச்சிருக்கும். அது எந்த பக்கம் ஏரி பக்கம் எல்லா ஊர்லேயுமே ஏரி இருக்குது. ஏரி பக்கம் போனோம்னா அது அங்கங்கே முளைச்சிருக்கும். நாய் உருவின்னு பேர். அது உங்களுக்கு தெரியலன்னா நெட்டில் நாய் உருவின்னு போட்டால் அது எப்படி இருக்கும்னு காட்டும். அதை வச்சு நீங்கள் பார்த்துக்கலாம்.
இல்லாட்டி நாட்டு மருந்து கடையில கேட்டாலும் நாட்டு மருந்து கடையில கிடைக்காது.
இல்லை அது கிடைக்காது, மற்றதெல்லாம் கிடைக்கும். நாய் உருவி செடி அதிகமாக எங்கேயும் இருக்கா இருக்காது.
அப்படியா?
அது காரணம் என்னென்னா எல்லாத்துலேயும் அங்கங்கே இப்போ முளைச்சி கிடக்கிறது தான் அது.
ம், ம், ம்.
அந்த செடிக்கு வந்து நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னா அது பிளான்ட்லேயும் கிடைக்காது. இப்போ கருந்துளசி வந்து பிளான்ட்ல அந்த செடி விற்கிறவங்க கிட்ட கிடைக்கும், நாய் உருவி கிடைக்காது. ஏன்னா அது நிறைய இடத்துல சராசரியாக இருக்கிறது, அதை போய் எங்கே விற்கிறதுன்னு யோசிப்பாங்க. அதனால் அதை பார்த்து அது எங்கே எங்கே இருக்குன்னு பார்த்துட்டு ஞாயிற்றுக்கிழமையாக பார்த்து அதை எடுத்துக்கணும். அதை பேத்து வேர் வேணும், ரொம்ப அவசியம் அதுதான். அதோடு எடுத்துட்டு மேலே இருக்கிற கிளையை வந்து கல்லால் அடித்து கட் பண்ணி எடுத்துட்டு இதை எடுத்துக்கணும். இதை என்ன பண்ணணும், பன்னீரில் அலம்பிட்டு பாலில் ஊற வச்சு இதை எடுத்து மஞ்சள் நூல், நல்லா மஞ்சள் நூலால் அதை நல்லா சுற்றி கட்டிக்கணும். கட்டிட்டு ஒரு ஒரு ரூபா காயின் அதோடு சேர்த்து வச்சு கட்டி நம்ம கல்லாலேயோ இல்லை நம்ம வியாபாரம் பண்ணுற இடத்துல வச்சுக்கிட்டோம்னா பணம் சம்பந்தமான, அதாவது வியாபாரத்தை விருத்தி செய்யக்கூடிய ஒரு வேலையை இது செய்து தரும். இது ரொம்ப ஈஸியானது தான். அதுக்கப்புறம் வந்து தேவதாருன்னு ஒன்று, அது நாட்டு மருந்துகளில் கிடைக்கும். அதை எடுத்துகிட்டு வந்து அதோட சேர்ந்து தேவதாரோட சேர்ந்து வெண்கடுகு நாட்டு மருந்துகளில் கிடைக்கும். ரெண்டுத்தையும் ஒரு சின்ன துணியில் வச்சு, துணி கூட அந்த பட்டு துணி இந்த நாட்டு மருந்துகளே ஐம்பது ரூபாய்க்கு கேட்டால் அந்த ஹோம பட்டுன்னு கிடைக்கும். அதுலேயே இதெல்லாம் வச்சு அந்த ஒரு வாசனை திரவியத்தை ஊற்றி நல்லா அதையும் நூலால் கட்டி வச்சினாலும் அதுவும் அந்த மாதிரி செய்யும். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னேன் வசம்பு. இந்த வசம்பை என்ன பண்ணணும், நமக்கு வந்து லக்கு வரணும், அதாவது வியாபாரம் பெருகணும்னா நாட்டு மருந்துகள்லேருந்து காசு கொடுக்காம அதை வாங்கணும்.
எப்படி?
ஆமாம், இதுதான் திறமை. பணம் கொடுத்து வாங்கக்கூடாது. அப்படின்னா என்ன பண்ணணும்னா ஒரு அஞ்சாறு பொருள் வாங்கணும் அந்த கடையில். வேறு ஏதாவது கொஞ்சம் ஐட்டம்ஸ்லாம் வாங்கிக்கணும். ஒரு இரநூறு முந்நூறுரூவாய்க்கு நம்ம வாங்கினோம்னா, எங்க ஒரே ஒரு வசம்பு கொஞ்சம் கொடுங்களேன் அப்படின்னு கேட்டால் கொடுப்பாங்க. ஏன் அப்படின்னா அது விலையும் பெரிய விலை கிடையாது. இவ்வளோ வாங்கியிருக்காரு, பர்ச்சேஸ் பண்ணியிருக்காரு, ஒரு முந்நூறுரூவாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணியிருக்கும் போது ஒரு பத்து ரூபா அஞ்சு ரூபா ஐட்டம் தான் அது கொடுக்கலாம் கொடுப்பாங்க. செட்டில் பண்ணிட்டு அப் அது மாதிரி காசு கொடுக்காம அதை வாங்கணும். ஆமாம், இல்லை யாராவது நமக்கு ஓசியில் கொடுக்கணும். அதை யாரும் ஓசியில் கொடுக்க மாட்டாங்க. நம்மளா சொல்லி நீ வாங்கி எனக்கு ஒன்று கூட அப்படின்னு கேட்கலாம். பட் இதை விட இது இதுக்கு ஒரு ஆளை வச்சு நீ எனக்கு வாங்கி கொடு அப்படின்லாம் கேட்டால் அவங்க நினைப்பாங்க இது கேட்குறாருன்னா இதுக்கு பின்னாடி ஏதோ இருக்குதான்னு யோசிப்பாங்க.
பயந்துருவாங்க.
அதுக்கு ஆமாம், இதுக்கு நேராக கடையிலே கேட்டு வாங்கிடலாம். எனக்கு ஒரு ஒன்றே ஒன்றே ஒன்று கொடுக்கணும் அப்படின்னா கொடுப்பேன். அந்த எடுத்துன்னு வரணும், அதை எடுத்துகிட்டு வரணும். அதை கொண்டு வந்து நம்ம வீட்டில் அதுக்கு வந்து நல்ல வாசனை திரவியங்கள் அர்த்தர் அதெல்லாம் போட்டு வச்சுக்கலாம். அதிமதுரம்னு ஒரு பொருள், அது ரொம்ப விசேஷமான ஒரு மூலிகை. நாட்டு மருந்துகளை எல்லா கடையிலையும் கிடைக்கும். அதிமதுரம்னு பேர். சுக்கிரனுடைய அம்சம் அது. அதையும் இதையும் சேர்த்து நல்லா நூலால் கட்டி வச்சோம்னாலுமே போதும், வியாபார விருத்தி ரொம்ப பலமாக இருக்கும். என்னன்னா இந்த இதை காசு கொடுத்து வாங்கியும் பண்ணலாம். காசு கொடுக்காம அது கிடைச்சதுன்னா அது வந்து நமக்கு வந்து ஒரு லாபம், லக்கு மாதிரி தான் அது. இப்போ எப்படி கீழே வந்து ஒரு ஒரு ரூபா காசு ஒரு பத்து ரூபா பணம் கிடைச்சதுன்னா நமக்கு வந்து ஒரு ராசின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி இந்த பொருளை பணம் கொடுக்காம வாங்கிட்டோம் அப்படின்னா அதுக்கு பலம் அதிகம்.
திரவிய பட்டைன்னு ஒன்று, அதுவும் நாட்டு மருந்து கடை ஐட்டம் தான். கடை சரக்குன்னு சொல்லுவோம். இதுக்கெல்லாம் இதுக்கெல்லாம் பேர் கடை சரக்கு. கடை சரக்குன்னா கடையில் கேட்டால் கிடைக்கும் ஈஸியாக. அந்த திரவிய பட்டையை வாங்கின்னு வந்து நல்லா, அது வந்து ஒரு பட்டை பட்டையாக இருக்கும், ஒரு ச அந்த புளிய மரத்து பட்டை மாதிரியே இருக்கும் அது. ஆனால் அது வேறு, நல்லா வாசனையாக இருக்கும். ஆனால் அது மசாலா வாசனை மாதிரி இருக்கும். அந்த திரவிய பட்டையை கொண்டு வந்து அதை நல்லா உடச்சி கொஞ்சம் கொஞ்சம் தூள் பண்ணிக்கணும். அதை தூளுன்னா ரொம்ப நைஸாக பவுட்ரு மாதிரி பண்ண வேணாம், ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டுமா பண்ணிக்கணும். அந்த பண்ணிவிட்டு அதோட சேர்த்து இதே தான் இந்த வெண்கடுகு கொஞ்சம், அதுக்கு அடுத்ததாக குங்குளியம், கருப்பு குங்குளியம்னு ஒரு குங்குளியம் இருக்கும், மண்ணு குங்குளியம் கூட அதுக்கு பேர் சொல்லுவாங்க. இதையும் கலந்து ஒரு மூட்டையாக கட்டினாலும் வசியத்தை பண்ணிவிடும். வியாபாரத்தை வளர்த்து கொடுக்குற சக்தி இதுக்கெல்லாம் உண்டு. ஜனவசியத்தையும் உருவாக்கி தரும். இதெல்லாம் ரொம்ப சின்ன சின்ன விஷயந்தான். இதை பண்ணாலுமே நான் என்ன சொன்னேன், சத்ருவுக்கும் சொல்லிட்டேன், வளர்ச்சிக்கும் சொல்லிட்டேன். இந்த ரெண்டுமே பண்ணுறது அவ்வளோ சிறப்பான ஒரு விஷயம். வியாபாரத்தை வளர்த்து கொடுக்கும். எந்த மாதிரி வியாபாரங்களாக இருந்தாலும் சரி, நம்ம வந்து சின்ன கடையோ இல்லை நடைபாதை கடைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த நடைபாதை கடையாக இருந்தாலும் பெரிய கடையாக இருந்தாலும் இதெல்லாம் நல்லா பண்ணலாம். இதெல்லாம் தாண்டி நான் ஒன்று சொல்லுவேன், நம்ம எந்த கடையாக இருந்தாலும் நம்ம எதை செய்கிறதா இருந்தாலும் அந்த கடையில் ஒரு வாசனை இருக்கணும். நல்ல வாசனை ஊதுபத்தி ஏற்றணும். இல்லை வாசனையான திரவியங்களை பற்றி நம்ம நம்மளுடைய முன்னாடி வீடியோவெல்லாம் போய் பார்க்க சொல்லுங்கள், இதை பற்றிலாம் பேசியிருக்கிறோம்.
ஆமா. சொல்லுங்க.
அந்த மாதிரி விஷயங்கள் நம்ம வந்து இப்போ நம்ம பேசுகிற வீடியோக்கும் ரெண்டு மூணு வீடியோக்கு முன்னாடி போய் பார்த்தா இப்போ நம்மளோட வீடியோ இருக்கும். அதில் வந்து இந்த வாசனை எப்படி பண்ணணும்லாம் சொல்லியிருக்கேன். அதை வந்து இதில் பயன்படுத்தினாலுமே இன்னும் கொஞ்சம் கடாட்சமாக இருக்கும். நமக்கு வந்து கடாட்சம் வந்துட்டாலுமே வியாபாரம் பெருகும். வியாபாரம் பெருகுனா பணம் வரும். பணம் வந்தால் நமக்கு என்ன தேவையோ நம்ம செய்துக்க போகிறோம். இந்த சின்ன விஷயங்களை செய்தாலுமே போதும்,
ஓகே. ஸோ இன்னைக்கு நிகழ்ச்சியில வந்து எதிரிகளுடைய தொல்லை நீங்கி லாபம் வியாபாரத்துல பெறத்துக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் ரொம்ப எளிமையான பொருட்களை வச்சு வழக்கம் போல எங்களுக்காக சொன்னீங்க.
வியாபார லாபம்.
ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
kamakhya rudhra peedam இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.